வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப்பில் வந்து தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிருடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். நல்ல கெட்டியான தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தயிர் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மிளகாய் தூள் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு கலரை என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அன்றைக்கி நான் நார்மல் மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க, குயிக்காக பண்ணிடலாம். என்னடா பண்ணுறது அப்படின்னு ரொம்ப யோசனையாக இருக்கிற சமயத்தில் டக்குன்னு குயிக்காக இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதே போல் ரொம்ப ஈஸி நமக்கு செய்யறதுக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கிறனால நான் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பூண்டை வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பூண்டு எல்லாமே சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால எவ்வளோ தூரம் முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம தயிரில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்க, வெங்காயம் சூப்பராக நல்லா வதங்கி அதோடைய சைஸே சின்னதாகி வந்திருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் நான் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுருக்கேன். தயிர் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு தான் ஆட் பண்ணணும். இப்போ வந்து இந்த தயிரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது கைவிடாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து இதில் கூட ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் எல்லாமே நமக்கு நல்லா வந்து சுண்டி வரணும், அந்த அளவுக்கு இதை குக் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்க, தயிரெல்லாம் நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான சைட் டிஷ் ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை இன்னொரு பவுலுக்கு மாற்றி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான சைட் டிஷ் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.